நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
ஜெயங்கொண்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்த 10 கடைகளுக்கு 5000 அபராதம் விதித்து நகராட்சி நடவடிக்கை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என நகராட்சி ஆணையர் அசோக்குமார் உத்தரவின் பேரில் கடை வீதிகளில் பல்வேறு கடைகளில் திடீரென சோதனை செய்யப்பட்டது. அப்போது அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்த 10 கடைகளுக்கு 200 முதல் 500 என மொத்தம் 5000 அபராதம் விதித்து அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது என எச்சரிக்கை விடுத்தனர். ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் அசோக்குமார், நகராட்சி பொறியாளர் ராஜகோபாலன், துப்புரவு ஆய்வாளர் மணிவண்ணன், துப்புரவு மேற்பார்வையாளர் ரவி காளிமுத்து, தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்கள் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நகராட்சி ஆணையர் அசோக்குமார் எச்சரிக்கை விடுத்தார்.